அதுக்காக நான் கேட்க விரும்புவது, அது மட்டும் வளர்ந்தான் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். தேவையான மின்னணு சாகுபடி தொழில்நுட்பங்கள், பாதுகாக்கப்பட்ட சூழல் சாகுபடி, நன்னெறி வேளாண் முறைகள், சந்தைசார் சாகுபடி, உணவு பதப்படுத்துதல், எல்லாத்துக்கும் திட்டங்களை வகுத்து இன்னைக்கு நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ஐந்து வருஷமா மேட்டூர் அணையை கரெக்டா திறக்கிறோம். அதோட இருபது லட்சம் விவசாயிகள் பயனடையக்கூடிய வகையில நானூற்றி எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவுல குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு முதல் முறையா டெல்டா அல்லாத மாவட்டங்கள்ல கார், குறுவை, சொர்ணவாரி பருவங்கள்ல நெல் சாகுபடிக்கான சிறப்பு தொகுப்பு திட்டத்தை நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில செயல்படுத்தி இருக்கோம். கிராமங்கள்ல உழவு தொழிலை வலுப்படுத்த வேண்டும்னு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தோட இணைச்சு ஐந்தாண்டு திட்டமா கொண்டு வந்தது கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிராம ஊராட்சிகளையும் செயல்படுத்தக்கூடிய இந்த திட்டத்தால ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஒரு ஏக்கர் தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி நம்ம அரசுடைய சாதனைகள் ஏராளமா இருக்கு. ஹைலைட்ஸா இன்னும் சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, விவசாயியுடைய நலனையும் காக்கணும், மக்களுக்கு தரமான உணவு கிடைக்கிறதையும் உறுதி செய்யணும்னு பாரம்பரிய வேளாண் சாகுபடிக்கு முக்கியத்துவம் அளிச்சு முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுல இருபத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் பயனடையக்கூடிய வகையில மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். விவசாயிகள் தங்களுடைய நிலத்தை பற்றி அறிந்து உரமிடணும். தமிழ் மண்வளம் இணையமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி மூவாயிரத்தி பதினேழு ஏக்கர் பரப்புல சாகுபடி செய்கிற வகையில எண்ணூறு மெட்ரிக் டன் பாரம்பரிய நெல் விதைகளை அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு விநியோகம் செஞ்சிருக்கிறோம். முந்தைய ஆட்சியாளர்கள் கண்டுக்காம கைவிட்ட நூற்றி இருபத்தி அஞ்சு உழவர் சந்தைகளை நவீன வசதிகளோடு புனரமைச்சதோடு பதினான்கு உழவர் சந்தைகளையும் நாம் அமைச்சிருக்கிறோம். பனை மரங்களை பாதுகாக்கிற பனை மேம்பாட்டு இயக்கம், உழவர் செயலி, இ வாடகை செயலின்னு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். வேளாண் உழவர் நலத்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பற்றியும் முன்னெடுப்புகளை பற்றி சொல்லணும்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கிட்ட கேட்டப்போ அவர் ஒரு பெரிய லிஸ்டையே டீட்டெயிலாக கொடுத்துட்டாரு. அதுல இருந்து தான் கொஞ்சம் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். அதுல முக்கியமான முத்தாய்ப்பான ஒரு விஷயம், இந்த அஞ்சு ஆண்டுகளை புதுசா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் புதிய இலவச மின்சார இணைப்புகள் கொடுத்து கூடுதலா மூணு புள்ளி ஆறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். உங்க விளைச்சல மட்டும் இல்ல, உங்க துன்பத்துல மட்டும் துணையா நிக்கிறவங்க தான் நாங்க. அதனாலதான் ஐந்து ஆண்டுகள்ல இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் ஏக்கர்ல ஏற்பட்ட வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர் சேதத்துக்கு இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை நிவாரணமாக வழங்கி இருக்கிறோம். முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை மற்றும் ஜனவரி மாதம் பெஞ்ச பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட ஐந்து புள்ளி ஆறு லட்சம் ஏக்கருக்கு நிவாரண தொகையா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் விவசாயிகளுக்கு மாநில பேரிடர் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கணும்னு இருபத்தி மூணாம் தேதி நான் உத்தரவிட்டு விட்டுத்தான் நான் இந்த மாவட்ட நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். அதோட இந்த ஆண்டு கனமழையால் ஏற்பட்டுள்ள பயிர் சேதங்களுக்கு விரைவில் நிவாரண உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்படி உழவர் பெருமக்களுடைய நலனை பாதுகாக்கவும் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கவும் உங்களுடைய விளைபொருட்களை சந்தைப்படுத்தவும் என்றைக்கு நம்ம திராவிட மாடல் அரசு உங்களுக்கு துணையா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இந்த மாவட்ட விவசாயிகளுக்கு அறிவிப்பு வழங்காம நான் போயிட முடியுமா? முடியாது.
நீங்களே நினைப்பீங்க, அரசு விழாக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கிறான், ஒவ்வொரு அரசு விழாவிலையும் அறிவிப்பு அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறான், அதனால விவசாயிகளுடைய கண்காட்சி இங்கே மாபெரும் விழாவாக நடக்குது, மாநாடு போல நடக்குது, ஆ இங்கேயும் நிச்சயம் அறிவிக்க வேண்டும் தான் நினைச்சிட்டு வந்திருப்பீங்க. அதுக்காக ஒரு அறிவிப்பை இங்க அறிவிக்க நான் விரும்புறேன். திருவண்ணாமலை விற்பனை குழுவில வாடகை கட்டடத்தில் இயங்கி வரக்கூடிய பெரணமல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு புதுசா ஐநூறு மெட்ரிக் டன் கொண்ட சிறப்பு கிடங்கு, அலுவலகத்துடன் கூடிய பரிவர்த்தனை கூடம் மற்றும் விவசாயிகளுடைய ஓய்வறை மூணு கோடி ரூபாய் மதிப்பில் நிறுவப்படும். வேளாண் விளைபொருட்களை உலர்த்தி சுத்தப்படுத்தி விற்பனை செய்ய ஏதுவா திருவண்ணாமலை விற்பனை குழு கட்டுப்பாட்டில் செயல்படும் சேத்துப்பட்டு, போலூர் மற்றும் வந்தவாசி ஆகிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உலர்கிடங்கள் அமைக்கப்படும். இந்த கண்காட்சியும் உலக வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். நம்ம ஆட்சியுடைய திட்டங்களுக்கு சாட்சிதான் இத்தகைய கண்காட்சி. எனவே இந்த கண்காட்சியில பார்க்கிற பயனுள்ள தகவல்களை, தொழில்நுட்பங்களை விவசாயிகளான நீங்க சிறப்பா பயன்படுத்தி அதிக விளைச்சலையும் விலையும் பெற்று முகத்திலையும் உள்ளத்திலையும் புன்சிரிப்போடு வாழணும் வாழ்த்தி உங்களுக்காக திராவிட மாடல் அரசு இருக்கு, ஏன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.